சிம்ம ராசி கர்ஜிக்கக்கூடியது, ஆனால் கனிவு கொடுக்கக்கூடியது, வலிமையை கொடுக்கக்கூடியது, ஆனால் எல்லா வாடிக்கையாளரையும் வசியப்படுத்தக்கூடியது. திறமையான ராசி, ஆனால் எந்த திறமையா இருந்தாலும் முன்னாடி இருக்கணும் என்கிற உணர்வை கொடுக்கக்கூடிய ராசி, உணர்வு கொடுக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட ராசி மட்டும் இல்லை, வேலை செய்யாத ராசி வேலை வாங்கக்கூடிய ராசி. வேலை செய்ய வேலை செய்யாத ராசி வேலை வாங்கக்கூடிய ராசி. எனவேதான் சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக ஒரு மகத்தான சவால் விடக்கூடிய நேரம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி முப்பது. அப்ப இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி முப்பதுல சனி பயிற்சியில நிச்சயமாக கடந்த காலங்களில் உங்களுடைய தசாபுத்தியை விட்டு உங்களுடைய தசாபுத்தியை விட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மூவ் பண்ணி கடகராசிலிருந்து சிம்மத்துக்கு யார் வந்திருக்காரு? ஈஸ்வரன் வந்து கொண்டிருக்கின்றார், சனீஸ்வரன் வந்து கொண்டிருக்கின்றார். சகல வைபமும் கொடுப்பாருங்க, மறந்துடாதீங்க. அஷ்டமத்து சனி ஏற்கனவே நேயர்களுக்கு நான் பலமுறை உங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லுகின்றேன். எப்படி கடகராசிக்கு இருந்த ninety nine percent point nine nine percent விட சிம்ம ராசிக்கு at least seventy five percent, seventy percent, seventy two percent அப்படித்தான் வந்து சேரும். ஏன்? உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய நட்புக்கு உரிய குரு எட்டுல இருக்கார். ஆனா கடகத்துக்கு அப்படி இல்லை, கடகத்துக்கு அப்படி இல்லை. அதனால சிம்மராசி நேயர்களுக்கு உங்க தசாபுத்தியை பார்த்து கொண்டு நிச்சயமாக ஒரு மகத்தான இந்த அஷ்டமத்து சனியை கண்டு பயப்படாமல் நீங்க தவறு செய்யாத எந்த காரியத்தை செய்யறீங்களே இல்லையோ, சனீஸ்வரன் வழிபாடு டெய்லி காகத்துக்கு சாதம், டெய்லி காகத்துக்கு சாதம், கொஞ்சம் கருப்பு எள்ளு, கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் தயிர், பூர்வ புண்ணியம். ஜனனி சன்ம சவிகியான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பூர்வ புண்ணியம், அப்போ அந்த பூர்வ புண்ணியத்துக்கு அந்த எள்ளு தயிரை கொண்டு போய் காகத்துக்கு தயவு செய்து சூடாக வச்சிருங்க. உங்கள் கை கொதிக்கணும், உங்கள் கையை கொதிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா நிச்சயமாக ஏழரை சனி இருந்தாலும் சரி, கண்டக சனி இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் சரி, பயப்படவே வேண்டியது அல்ல. யாருக்கு? சிம்மராசி நேயர்களுக்கு. ஏன்னா பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியம் உங்களுக்கு கவலையே படாதீங்க. உங்க ஜனன ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து கொண்டால் அரசியல், அரசாட்சி, நிர்வாகம், சீர்திருத்தம், Organised, commanding, not for request, எல்லாமே நீங்கள் கமாண்டிங் தான். அப்படி செய்யப்பட்ட நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே என்ன செய்யணும்? ஒரே வழி சிவபூஜை தான். ஏன்னா சிம்மராசினருக்கு உங்கள் சப்போர்ட்டு, உங்களுடைய சம்பந்தப்பட்டு இருக்கணும். அப்போ அந்த சிவபூஜை பண்ணுங்க, சிவபுராணம் படிங்க, கோளறு பதிகத்தை மறக்காதீங்க. தயவு செய்து கோளறு பதிகத்தை மடிக்காதீங்க. கோளறு பதிகத்தில் முக்கியமாக ஐந்தாவது பாடலை மறக்காதீங்க. ஐந்தாவது பதிகத்தை நீங்கள் மறக்காதீங்க. நாலாவது பாடத்தை நீங்கள் மறக்காதீங்க தயவு செய்து.